அனைவருக்கும் வணக்கம். SiVi Payanam வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காணொலியில் நம்ம Denmark நாட்டுடைய தலைநகரமான Copenhagen, அந்த நகரத்தில் இருக்கிற copenhill அப்படிங்கிற ஒரு இடத்த தான் சுற்றி பார்க்க போகிறோம். கோப்பனேகனுடைய இருதயம் அப்படின்னு சொன்னால் கூட தகும். அப்படி ஒரு முக்கியமான இடம், அழகான இடம். Denmark இல் கட்டாயமாக எல்லாரும் வந்து பார்க்க வேண்டிய இடம், தவற விடக்கூடாத இடம். இடம்னு சொல்கிறத விட இந்த கட்டடம்னே சொல்லலாம். ஏன்னா இந்த கட்டடத்துக்கு பேர் தான் copenhill. அது என்னடா copenhill அப்படின்னு கேட்டிங்கன்னா Copenhagen ஹில். கோப்பனேகனில் வந்து மலைகளே கிடையாது. செயற்கையாக உருவாக்கப்பட்டு மலை மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க. இந்த கட்டடத்தோட கூரையை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து கொஞ்சம் சருகலாக மலை மாதிரி இருக்கும். மலை ஏறணும்னு நினைக்கிறவங்க வந்து இந்த கோப்பனேகனில் இருக்கவங்க மலை ஏறணும்னு நினச்சா இந்த கட்டடத்துக்கு வந்து ஏறி இந்த கட்டடத்துக்கு மேலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு மலை மேலே இருந்து இந்த கோப்பனேகனோட அழகை பார்க்குற மாதிரி ஒரு தோற்றம் தரும். அதனால தான் இந்த கட்டடத்துக்கு copenhill அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. எப்பாடி நாங்கள் என்ன பரீட்சை காடாக படிக்கிறோம், பெயர்காரனெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க, என்ன இருக்குன்னு சொல்லுடா, இடத்த சுற்றி காமிடா அப்படின்றீங்களா? சரி வாங்க போவோம். இந்த இடத்துல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகத்திலேயே மிக உயரமான இந்த சுவர் ஏறக்கூடிய சுவர். அது என்னடா சுவர் ஏறக்கூடிய சுவர் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த மலை ஏறுறவங்கெல்லாம் வந்து செவுத்துல வந்து கல்லை பதிச்சு வச்சு அதை பிடிச்சி பிடிச்சி மேலே ஏறி பயிற்சி எடுப்பாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு சுவர் வந்து இந்த இதோ இங்கே பாருங்கள், இங்கே வெளியே வந்து கல் கற்களை பதிச்சு அந்த மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. உலகத்திலே மிக உயரமானது இதுதான். பத்து மீட்டர் அகலம், எண்பத்தஞ்சு மீட்டர் உயரம். நீங்கள் வந்து இந்த கூரை மேலே ஏறி போகணுன்னா இந்த மலை மாதிரி ஏற்கனவே சொன்னோம்ல, அந்த வழியாகவும் போகலாம். அப்படி இல்லைன்னா இந்த கல்லை பிடிச்சி இப்படியும் மேலே ஏறலாம். நாங்கள் ஏன்டா நடுராத்திரியில் சுடுகாட்டுக்கு போகணும்? டேய், அங்கேருந்து பார்க்கும்போது கூட தெரிலங்க. இங்கே பாருங்கள், மலை மாதிரி அங்கங்கே மேடு மேடாலாம் இருக்குது. இது நேராக ஒரே மாதிரி செவுரு கூட கிடையாது. இதிலெல்லாம் எப்பட்றா ஏறுறீங்க அடப்பாவிகளா? ஆ நான் சொன்னேன்ல, கோப்பனேகனுடைய இதயம்.
எப்பா டேய், இதயம் ஈரல் இதெல்லாம் விட்றா, சுத்தி காட்டுறா வாடா.
இந்த இது மேலே இருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Sweden நாடே இங்கேருந்து தெரியும். அது போக இந்த கூரையை வந்து என்ன மாதிரி பண்ணி வச்சுருக்காங்கன்னா, அந்த பனிக்காலத்தில் பனிச்சறுக்கும்ல, அந்த மாதிரி ஒரு ஏற்பாடை பனி இல்லாமையே செஞ்சுருக்காங்க. அதெல்லாம் பார்க்கலாம் வாங்க.
தம்பி நீங்கள் என்ன பண்ணுறீங்க தம்பி? படம் பிடிக்கிறீங்களா? பிடிங்க. வம்படியாக சண்டை போட்டு நான் படம் பிடிக்கிறேன்னு வாங்கி வச்சுருக்கான். வாடா வாடா.
நேராக வந்தீங்கன்னா இங்கே படிக்கட்டு இருக்குது. இந்த அங்கே ஒருத்தவங்க போகிறாங்க பாருங்கள். அந்த படிக்கட்டில் ஏறினீங்கன்னா அப்படியே நீங்கள் இந்த முக்கு திரும்புகிற வரைக்கும் தான் படி. அதுக்கப்புறம் அப்படியே பார்த்தீங்கன்னா மலை ஏறுற மாதிரி ஒரு ஏற்பாடு இருக்கும். இடது பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த பச்சையாக இருக்கிறதெல்லாம் வந்து பனிச்சறுக்கி வர்றது. ஆனால் இது பனி இல்லை, பனி இல்லாமையே வந்து சறுக்கிறதுக்கு ஒரு ஏற்பாடு இருக்குது. அதை நான் கிட்ட போய் காட்டுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மேலே போகிறதுக்கு மின் தூக்கி இருக்குது. நம்ம நடந்தே மலை ஏறுவோம் வாங்க. பொதுவாக நீங்கள் பனி சறுக்கி விளையாடுறத பார்த்துருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து பனி இருக்கணும், ஒரு சருகலான இடம் இருக்கணும். அப்போ காலில் வந்து ரெண்டு மட்டையை மாட்டிக்கிட்டு அட்டையை மாட்டிக்கிட்டு அதில் சறுக்கிட்டே வருவாங்க. ஆனால் இங்கே பனியே இல்லாமல் எப்படா சறுக்கிட்டு வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீழே வந்து நெகிழி மறுசுழற்சி செய்யப்பட்ட நெகிழியை வந்து முள்ளு முள்ளாக முள்ளு முள்ளாக அட்டை மாதிரி மாற்றி அதில் சறுக்கிட்டு வர்றதுக்கான ஏற்பாடை பண்ணியிருக்காங்க. பனி மாதிரியே இதுவும் சறுக்கி கொடுக்குது. இது வந்து வர ஆண்டு முழுவதுக்குமே நீங்கள் சறுக்கலாம்.
இந்த மாதிரி ரெண்டு காலில் மாட்டுறது, இல்லாட்டினா ஒரே காலில் மாட்டிட்டு போகிற பட்டையான பலகை, இல்லாட்டினா ஒரே காலில் மாட்டுற நீட்டு பலகை, இப்படி எல்லா வகையான பனிச்சறுக்கு விளையாட்டுமே வந்து நீங்கள் வந்து இந்த இதில் வந்து விளையாடலாம்.
முப்பது மீட்டர் வந்ததுக்கே மூச்சு வாங்குதே. வாங்க, படி படிக்கட்டும் செஞ்சு வச்சுருக்காங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கங்கே சுதை மண்ணெல்லாம் போட்டு தான் போட்டு வச்சுருக்காங்க. பாரியை தூக்கிட்டு ஏறுறதுனால பயங்கரமாக மூச்சு வாங்குது. அது போ.
ஆ வாங்கம்மா, கூட்டாண்டுக்கு வாங்கம்மா.
ம் அப்பாவுக்கு மூச்சு வாங்குதா?
செம்மையாக்குறப்பா.
செம்மையாக இருக்கா இந்த இடம்?
ஆ செம்மையாக்கு சூப்பராக இருக்கிறப்பா, சூப்பராக இருக்கிற.
செம்மையாக இருக்குன்னே சொல்லலாம் பாரி.
அப்பா, நான் குருவி கிட்ட கொடுக்குறாரு.
ஆ, குருவி கிட்ட கொடு. இது அந்த கூரை மேலேயே, அந்த இடத்தோட கூரை மேலேயே இதெல்லாம் கொட்டி இந்த மாதிரி சுதை மண்ணெலாம் போட்டு பண்ணி வச்சுருக்காங்க.
குருவி சாப்பிடு, குருவி சாப்பிடு.
அங்கங்கே எங்கள் மண்ணும் இந்த மாதிரி போட்டு அந்த மண்ணு மேலே இந்த மாதிரி மரம், சின்ன சின்ன மரம், பெரிய மரம் இல்லை, சின்ன சின்ன புதர் மரம், புதர் மாதிரி, அப்புறம் புல் செடி கிடின்னு என்னென்னமோ வளர்த்து வச்சுருக்கானுங்க. இங்கே வந்தீங்கன்னா இங்கே மேலே ஒரு குழம்பி கடை இருக்கும். சின்னதாக ஏதாச்சும் சிற்றுண்டி சாப்பிட்ற மாதிரியும் இருக்கும். குழம்பி குடிச்சிக்கிட்டு இங்கே அப்படியே உட்கார்ற மாதிரி ஒரு இடம். அவ்வளோதான், கிட்டத்தட்ட வந்துட்டோம். இந்த இன்னும் மேலே கொஞ்சம் தான் நம்ம போய் ஏறுவோம். இங்கே என்னென்னு பார்த்துட்டு போகலான்னு பார்த்தேன்.
இந்த குழம்பி கடைக்கு எதிர்க்க பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இங்கே ஒரு கழி கழிப்பிடம் இருக்குது. அதுவும் அனுமதி இலவசம் தான், அப்படியே போயிட்டு பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி ரொம்ப காற்றா இருக்குது, ஏன்னா கடலை ஒட்டி இருக்குது, உயரமான இடத்துல இருக்கும்ல, பயங்கரமாக காற்று அடிச்சிட்டு இருந்துச்சு. காற்றா இருக்குது அப்படிலாம் வேணாம், எனக்கு ஒரு அமைதியான இடம் வேணும்னா அந்த அந்த குழம்பி கடைக்கு பின்னாடியே வந்தோம்னா இங்கே நல்ல காற்று சுத்தமாக இல்லை, நல்ல இடமும் வந்து எதமாக இருக்குது, சூடாக இருக்குது. இங்கே இங்கே இருந்தால் அப்படியே நீங்கள் வேடிக்கை வெளியே பார்த்துக்கிட்டே அந்த பக்கம் கோப்பனேகனை பார்த்துக்கிட்டே வந்து ஏதாச்சும் சாப்பிட்லாம், இல்லை குழம்பி குடிக்கலாம். இல்லாட்டினா இங்கே சின்னதாக விளையாடுறதுக்கு வந்து ஒரு மேசை கால்பந்தா, ஆமாம் டேபிள் சாக்கர்னு சொல்லுவாங்க இதை, அதுவும் விளையாடலாம். சும்மா அப்படி விளையாடிட்டு கொஞ்சம் நேரம் பொழுதுபோக்குறதுக்கு தேவையான எல்லா ஏற்பாடுகளும் பண்ணியிருக்காங்க. குழம்பி, அப்புறம் பனிக்கூழ், அப்புறம் குடிக்கிறதுக்கு குளிர்பானம், இல்லை சிற்றுண்டி எல்லாமே வச்சு நல்ல ஒரு ஏற்பாடு. ஒரு சுற்றுலாத்தலம் மாதிரியே இந்த இடத்த ஆக்கி வச்சுருக்காங்க.
உண்மையாகவே வந்து ஒரு கட்டடத்துடைய கூரைக்கு மேலே இருக்கிறோன்றதே நம்மளால் நம்ப முடியாத அளவுக்கு இங்கே ஏற்பாடு இருக்குது. இங்கே இருக்கிற அந்த செடி கொடி புதர், நிறைய கட்டடங்கள் மேலே செடி வைக்கிறதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லைன்னு உங்களுக்கு தோணும். ஆனால் இவங்க இன்னும் வேறு என்னெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு காட்டுறேன் வாங்க. செடியெல்லாம் கூட மரம் எல்லாம் கூட நிறைய கட்டடங்களுக்கு மேலே மொட்டை மாடியில் வச்சுருக்காங்க தான். இங்கே வாங்க, இங்கே வர்றவங்க அப்படி உட்காந்து நீங்கள் உங்கள் சொந்தமாகவும் நீங்கள் வந்து உங்கள் உணவை கொண்டு வந்து இங்கே வச்சு சாப்பிட்டுக்கிறலாம். இல்லாட்டினா இங்கே விற்கிறதையும் வாங்கி சாப்பிட்லாம். நீங்கள் அங்கேருந்து அப்படியே வந்து மொத்த கோப்பனேகனையுமே இங்கேருந்து பார்க்கலாம். நல்ல ஒரு சிறப்பாக பார்க்குறதுக்கான ஒரு இடம் இது.
அப்பா,
இதுக்கு முன்னாடி எல்லாம் எங்கேருந்து ஆ என்ன பாரி?
டூ ஃப்ளைட் போகுது ஏர்போர்ட்க்கு.
ஆமாம், ரெண்டு வானூர்தி போகுது.
என்ன ஃப்ளைட்?
ஆமாம், நீ ஆங்கிலத்தில் சொல்கிற, அப்பா தமிழில் சொல்கிறேன். வானூர்தி. இதுக்கு முன்னாடிலாம் இந்த copenhill இந்த கட்டடம் வர்றதுக்கெல்லாம் முன்னாடி என்ன பண்ணுவாங்க, எங்கேருந்து பார்த்தா நல்லா தெரியும் Copenhagen அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது அங்கே பாருங்கள், இங்கே இந்த இந்த ஒரு கட்டடம் இருக்குது பார்த்தீங்களா, சுருள் சுருளாக. அந்த இதில் இருந்து தான் வந்து பார்ப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நிறையா அதை விட பெரிய பெரிய கட்டடங்கள் வந்துருச்சு. ஆனாலும் நம்ம இருக்கிற இந்த copenhill மாதிரி சிறப்பாக வராது. அதுக்கு காரணம் என்னங்கிறத நான் கடைசியில் சொல்லும்போது தெரிஞ்சுப்பீங்க, அப்படி என்னதான்டா இந்த copenhillஇல் இருக்குது அப்படின்ட்டு. இன்னமும் இங்கேருந்து மேலே மேலே இருந்தும் போகலாம், இன்னும் இதுக்கு மேலேயும் இடம் இருக்குது. இதோ பாருங்கள், இந்த காற்றாலை மின்சார காத்தாடிகளுக்கு பின்னாடிலாம் இந்த அவங்க கட்டடங்கள் தெரியுதுல்ல, அதெல்லாம் வந்து Sweden. அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த Sweden Denmark கை வந்து தொடர்பு படுத்துகிற இந்த பாலம் தெரியும் இங்கேருந்து. இந்த பாலம் பார்த்தீங்கன்னா பாதி வந்து கடலுக்கு மேலே இருக்கும், மீதி வந்து கடலுக்கு அடியில் இருக்கும். இங்கே பாருங்கள், அந்த பாலம் இதோட முடிஞ்சு கடலுக்குள்ளே போயிடுது. இந்த இடத்துல வந்து பாலம் வந்து தண்ணிக்கு அடியில் இருக்கும். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீதி பாதி பாலத்தையும் தண்ணிக்கு மேலேயே போட்டால் இந்த பாலம் பாருங்கள், இந்த பாலம் இன்னும் உயர்த்தி கட்ட வேண்டியது வரும். இது இன்னும் இதை விட உயரமாயிரும். அதில் உயரமாகறதுல என்ன சிக்கல் அப்படின்னா, இங்கே வந்து இந்த கரையை ஒட்டி இந்த Denmark உடைய பன்னாட்டு வானூர்தி நிலையம் இங்கே தான் இருக்குது. அப்போது இந்த வானூர்தியெல்லாம் வந்து தரையிறங்கிறதுக்கு வந்து ரொம்ப இடைஞ்சலாக இருக்கும். அப்படி ஒரு பெரிய பாலம் உயரமாக இங்கே பக்கத்துலேயே இருந்தால் அப்படின்றதுக்காக தண்ணிக்கு அடியில் போட்டாங்க. கப்பல்களும் போகணுன்னா தண்ணிக்கு மே மேலே அப்படி போய்க்கலாம். பாலம் வந்து தண்ணிக்கு அடியில் இருக்கும். இதோ இங்கே பாருங்கள், ஒரு விமானம் கூட ஒரு தரையிறங்குது பாருங்கள். இப்போ இதுவே வந்து இந்த முழு பாலத்தையும் தண்ணிக்கு மேலே கட்ட வேண்டியதாக இருந்துச்சுன்னா இன்னும் இதை உயரமாக கட்டியிருக்கணும். அப்போ இந்த விமானங்கள் தரையிறங்க வந்து ரொம்ப தொந்தரவாக இருக்கும். சரியாக சொல்லணும்னா இந்த கடலை ஒட்டி இங்கே ஒட்டியே இருக்குது அந்த வானூர்தி நிலையம். அந்த ஓடுதளம் அப்படியே கடல் முடிகிற இடத்துலையே இருக்கும். இங்கே பாருங்கள்,
அப்பா வேற என்ன?
இங்கேருந்து பார்க்கறதுக்கே இந்த Copenhagen வந்து கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. அதுலேயும் இன்றைக்கி இந்த மேகங்கள்லாம் சூழ்ந்து ரொம்ப அழகாக காட்சி அளிக்குது.
இங்கேருந்து பார்த்தா வந்து உங்களுக்கு வந்து மொத்த கோப்பனேகனுமே தெரியும். பாருங்க, இந்த காட்சி எவ்வளோ சிறப்பாக இருக்குது பாருங்க. இத்தனைக்கும் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு வந்து உங்களுக்கு எந்த கட்டணமுமே கிடையாது. பத்து மணிக்கு மேலே நீங்கள் எப்போ வந்தீங்கன்னாலும் திறந்துருக்கும். நீங்கள் பாட்டுக்கு படியேறியும் வரலாம், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி. அப்படி இல்லைன்னா அந்த மின் தூக்கிலையும் வந்துடலாம். அதுக்கும் எதுக்குமே உங்களுக்கு கட்டணம் கிடையாது. குழந்தைங்களை கூட்டி குழந்தைங்களை கூட்டி வர்றவங்க இன்னொரு பயம் இல்லாமல் இருக்கலாம். ஏன்னா எல்லா பக்கமும் வந்து இந்த மாதிரி வலை, இரும்பு கம்பியால் வந்து வலை பின்னியிருப்பாங்க. அதனால் குழந்தைங்க தவறி எங்கேயும் விழுறதுக்கான வாய்ப்பு இல்லை. அதை பற்றி நீங்கள் அதனால் பயப்பட தேவையில்லை. அது மாதிரி குழந்தைய கூட்டிகிட்டு வர்றவங்க இதில் இந்த தள்ளு வண்டி, குழந்தைய தள்ளுற வண்டியிலேயே கூட வச்சு கூப்பிட்டு வந்துடலாம். அதுலேயும் நீங்கள் தள்ளிட்டு போய் எல்லா இடத்தையும் பார்க்குற அளவுக்கும் ஏற்பாடு இங்கே இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே நிறைய பேர் வந்து இந்த பாய்மர கப்பலில் போய்கிட்டு இருப்பாங்க. குட்டி குட்டியாக சொகுசு கப்பல் வச்சுக்கிட்டு போயிட்டுருப்பாங்க. இங்கேருந்து பார்த்தா அது தெரியும். அங்கங்கே இந்த மாதிரி கண்ணாடிகளை வச்சு வெளியே அப்படியே கோப்பனேகனை பார்க்குறதுக்கும் ஒரு ஏற்பாடு செஞ்சுருக்கிறாங்க. கோப்பனேகனை ஒரு உயரமான இடத்துலேருந்து பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இங்கே வரலாம். இங்கேருந்து பார்த்தா உங்களுக்கு முழு கோப்பனேகனும் தெரியும். இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல அங்கங்கே வச்சுருப்பாங்க. பாரி அப்பா கிட்ட வா. நிறைய இடங்கள்ல
மிகைப்படுத்தியெல்லாம் சொல்லுங்க, உண்மையாகவே இங்கேருந்து பார்க்குறதுக்கு இந்த நகரம் அவ்வளோ அழகாக தெரியுது.
நிறைய பாருங்கள், நேரம் ஆக ஆக நிறைய பேர் கூட்டம் நிறைய வந்து சேருது. நாங்கள் வரும்போது ஒரு நாலு பேர் தான் இருந்தாங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ பேர் ஆயிட்டாங்க.
இது என்ன இடம் அப்படின்னு சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். இது என்ன இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோப்பனோகனுடைய குப்பைகளை மறுசுழற்சி பண்ணுற இடம்.
அதாவது திடக்கழிவு கோப்பனேகனுடைய அந்த மாநகரத்தில் இருக்குல்ல, அந்த திடக்கழிவெல்லாம் கொண்டு வந்து ஒரு இடத்துல வச்சு பிரித்து, வகை பிரித்து அதை எரித்து,
இங்கதான் இருக்கா?
ஆ ஆமாம் பாரி, அதை எரித்து அதில் இருந்து வெப்பத்தையும் சில இதை வந்து மின்சாரத்துக்காகவும் பிரித்து வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. கோப்பனேகனில் இருக்கிற தொண்ணூறு ஆயிரம் வீடுகளுக்கு இங்கிருந்து சுடுதண்ணியும் சூடும் அப்புறம் மின்சாரமும் போய்கிட்டு இருக்கு. தினமும் வந்து ஒரு முந்நூறு சுமை உந்தில் வந்து குப்பைகளை எடுத்துகிட்டு வர்றாங்க. ஒரு ஆண்டுக்கு நாற்பது கோடி கிலோ நாற்பது கோடி கிலோ குப்பையை வந்து இங்கே வந்து மறுசுழற்சி பண்ணி அதுலேருந்து வந்து மின்சாரத்தையும் சூட்டையும் உருவாக்கிட்டு இருக்காங்க. ஒரு குப்பை கிடங்கை வந்து எவ்வளோ சுத்தமாக வச்சுக்க முடியுன்றதுக்கு வாழ்க்கையில் இது வரைக்கும் நான் பார்த்தது இதுதான் மிகச்சிறப்பான இடம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு குப்பை கிடங்கு அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு கண்டே பிடிச்சிருக்க முடியாது. இது வரைக்கும் நீங்கள் எத்தனை பேர் இதை கணிச்சிருப்பீங்கன்னு தெரியாது. இந்த காணொலி பார்த்துக்கிட்டு இருக்க எத்தனை பேர் இதை வந்து கணிச்சிருப்பீங்க அப்படின்னு தெரியாது. இங்கே பார்த்தீங்கன்னா பின்னாடி எல்லாம் உட்காந்து குடும்பமாக வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு சுத்தமாக சாப்பிட்றதுக்கு ஒரு குழம்பி கடை, உணவு கடை எல்லாம் வச்சு சுற்றி பார்க்கறதுக்கான ஏற்பாடுகளை செஞ்சு ரொம்ப சுத்தமாக ஒரு அற்புதமான ஏற்பாடை பண்ணியிருக்காங்க. நம்ம இன்னும் எவ்வளோ தூரம் இதுக்கு போகணும்னு பார்த்துக்கோங்க. நம்ம ஊரை இந்த அளவுக்கு மாற்றணும் அப்படின்னா
கண்டிப்பாக நம்ம ஊரும் ஒரு நாள் இந்த மாதிரி மாறுன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நீங்கள் இந்த மின் சுமை தூக்கி இதில் வந்தீங்கன்னாவே உள்ளே என்ன மாதிரியெல்லாம் எரிச்சு எப்படியெல்லாம் அதை வந்து மறுசுழற்சி பண்ணுறாங்க அந்த குப்பைகளை, இதெல்லாம் அப்படியே பார்த்துக்கிட்டே வரலாம். ஏன்னா அந்த சுவர் எல்லாமே வந்து உங்களுக்கு கண்ணாடியில் செஞ்சுருப்பாங்க. அதுபோல் இந்த தகவல்கள், நான் சொன்ன தகவல், எவ்வளோ குப்பைகளை எரிக்கிறாங்க, எவ்வளோ மின்சாரம் தயாரிக்கிறாங்க, எத்தனை வீடுகளுக்கு அதை அனுப்புகிறாங்க அப்படிங்கிற எல்லாத்தையுமே வந்து ஒரு ஒலிபெருக்கியில் வச்சு அதில் சொல்லிக்கிட்டேவும் வந்தாங்க. அதுவும் ஒரு நல்ல விஷயமா இருந்துச்சுங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா விருப்பம் தெரிவிங்க, உங்கள் கருத்துக்களை எழுதுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
வந்தால் அவங்க வண்டி ஏதோ அங்கே வெளியே எப்படி நிப்பாட்டிக்கலாம், அதுக்கு எதுவும் கட்டணம்லாம் இல்லை. நிறைய பெரிய இடம் இருக்குது. பேருந்துலேயும் நீங்கள் வரலாம், இங்கே பக்கத்துலேயே தான் இருக்குது.